ஜப்பானில் நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. ஜப்பானில் 25 நாட்களை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுது ஜெயிலர் திரைப்படம். ஜெயிலர் திரைப்படம் வெளியான போதே ஒரு சக்க போடு போட்டுச்சு, 650 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிச்சு. இப்போ ஜப்பானில் ஜெயிலர் படத்தை ஜப்பானிய லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயுமே நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. 25வது நாளை கடந்திருக்கு. நேற்றுடன் ஜெயிலர் திரைப்படம் 25வது நாளை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஜப்பானில் மட்டுமே 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகிட்டு இருந்தது. ஜப்பானில் தலைவருக்கு இருக்கிற ரசிகர் பட்டாளத்தை பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. முத்து படத்துலேருந்தே ஜப்பானில் தலைவருக்கு அப்படின்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. அது இங்கே எந்த அளவுக்கு தலைவர் படத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அதே போல் ஜப்பான்லையும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு தலைவருக்கு ரசிகர் மன்றமே இருக்குது ஜப்பானில். ஸோ ஜெயிலர் படம் இப்படி ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறதுல ஆச்சரியம் இல்லை. அடுத்ததாக கூலி படமும் வெளியாகி ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெறும். அதற்கு பிறகு ஜெயிலர் 2 திரைப்படமும் இருக்குது. ஸோ ஒரு பிரம்மாண்டமான லைனப்ஸ் தான் தலைவர் கையில் வச்சுருக்காரு.